அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மே மாதத்தோட முதல் நாள் 1/5/2025. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆங்கில மாதத்தின் முதல் நாளும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன், அதனுடைய தாக்கம் அந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், இந்த விஷயங்களை செய்வதன் மூலம் இந்த மாதம் முழுக்க குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அப்படிங்கிறது நிலைத்திருக்கும். பணம் முக்கியம்தான், ஆனால் பணத்தை விட ரொம்ப முக்கியம் ஒவ்வொருத்தவங்களோட நிம்மதி. பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே நிம்மதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ளேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் அமைதியான மனதோடு, நல்ல ஒரு சாந்தமான மனதோடு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த வீடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்கும். அதற்கான சில வழிமுறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம எந்த பொருளை பயன்படுத்தி நம்ம இந்த மூன்று விஷயங்களை செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டை தான். சுருள் பட்டை கிடைச்சாலும் சரி, அல்லது சாதாரண பட்டை தான் எனக்கு கிடைச்சிது அப்படின்னாலும் சரி, அதாவது இது என்னென்னா சின்னமான், ஆங்கிலத்தில் சின்னமான் அப்படின்னு அழைப்போம். வெயிட் லாஸுக்கெலாம் கூட இதை பயன்படுத்துவாங்க. பட்டை, பட்டை பொடி ரெண்டுமே இதை வந்து இந்த டீ குடிக்கிறதுக்கெல்லாம் கூட இந்த சின்னமான் டீ வந்து குடிப்பாங்க. இந்த சின்னமானை பயன்படுத்தி நாம் வந்து மூன்று விஷயங்களை இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். மூன்று விஷயங்களையும் நீங்கள் அவசியம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இது எல்லார் வீட்லேயுமே சமையல் அறையில் இருக்கும். இதுக்குன்னு நீங்கள் புதுசாக வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. இல்லாதவங்க கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இப்போவெல்லாம் வந்து சின்ன சின்ன மளிகை கடையில் கூட ஒரு சின்ன கவரில், பிளாஸ்டிக் கவரில் 5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் இது விற்கிது. ஸோ இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து அவ்வளவு நல்ல நறுமணம் உடையது. நறுமணம் உடைய பொருட்கள் எல்லாமே வந்து பணவசியத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து யாராவது ஒருத்தவங்க ரொம்ப டென்ஷனாக பதட்டமாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்களுடைய மைண்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரிலாக்ஸண்ட்டாக அவங்க மனசை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீக்கி அவங்கள அமைதிப்படுத்துவதற்கு இது வந்து மிக முக்கியமான பொருளாக கருதப்படுது. அதனால் இப்போ நம்ம முதல் வழியில் எப்படி இதை பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போது முதல் வழி என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னங்க முதல் வழி அப்படின்ட்டு தண்ணி கொதிக்கிறத காமிக்கிறீங்க அப்படின்னு உங்களில் பல பேர் யோசிக்கலாம். இதை வந்து இரவு நேரங்களில் செய்வது தான் நல்லது. ஏன்னா இரவு நேரத்தில் நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்போம். ஹரிபரிலாம் எதுவுமே இருக்காது. நம்ம தூங்க போகக்கூடிய நேரம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை மாதிரி ஒரு பாத்திரத்தில், எந்த பாத்திரம்னாலும் பரவாயில்ல, தண்ணி கொதிக்க வைங்க. அதில் கொஞ்சம் இதை மாதிரி பட்டை பொடி பட்டை இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டுடுங்க. இந்த பட்டையோடு சேர்ந்து இந்த தண்ணீர் வந்து நல்லா கொதிக்கட்டும்.
இதை வந்து நம்ம வடிகட்டி குடிக்கலாம் போகிறது கிடையாது. இது நல்லா கொதிச்சதும் இதில் வந்து ஆவி வரும். நம்ம தூரமாக இருந்தால் கூட இதோட ஸ்மெல் வந்து நம்ம நுகர முடியும். ஸோ இது ஒரு 5 நிமிஷம் இது நல்லா கொதித்து அந்த ஆவி வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்மெல்லை வந்து உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் காமிங்க. பெட்ரூம் ஆகட்டும், கிச்சன் ஆகட்டும், ஹால் ஆகட்டும். அதிலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுடான ஜாபில் இருக்கிறாங்க ஒருத்தவங்க, எப்பொழுதும் டென்ஷனு அதிலே வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு நீங்கள் இந்த பாத்திரத்தை வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து காத்தோட கலந்து அவங்க வந்து அதை நுகர்வாங்க. அது வந்து ஒரு அவங்கள வந்து சாந்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பட்டைக்கு இருக்குது. நீங்கள் பட்டை பொடியை போடுறதை விட இதை மாதிரி முழுசாக பட்டையை போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுங்க ஆவி வருதான்னு ஃபீல் பண்ணுங்க. நல்லா இப்போ வருது. ஸோ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ பெரியவங்க தான் இதை செய்யணும். அதை வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். சின்ன குழந்தைகள்லாம் இருக்கிற வீட்டில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் பண்ண சொன்னாங்க, குழந்தை வந்து கையை வச்சிடுச்சு அப்படின்ட்டுலாம் வந்து யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. குழந்தைகள், சின்ன குழந்தைகள், பசங்கள்லாம் இருக்கிற வீட்டில் இதை வந்து நீங்கள் உயரமான இடத்துல வையுங்க. பார்த்து கவனமாக இதை நீங்கள் செய்யுங்க. இதில் இப்போ வருது, ஆவி வருது. இதை நம்ம வீட்டு ஹாலில் வச்சா கூட ஒரு 5 நிமிஷத்தில் இதோட ஸ்மெல் வந்து எல்லா இடத்துக்கும் பரவும். ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாங்க. இரண்டாவது மிக முக்கியமான வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் வழி வந்து உங்களை அமைதிப்படுத்துவதற்கு, அதற்கு வந்து நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இதை வந்து மாதத்தில் முதல் நாள் மட்டும்தான் செய்யணுமா, மற்ற நாட்களில் நாங்கள் செய்யக்கூடாதா, வார வாரம் ஏதாவது ஒரு நாள் செய்யலாமான்னா நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இன்றைக்கி முதல் நாள் அப்படிங்கிறதால இதெல்லாம் வந்து நான் தொகுத்து ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்றைக்கு வேணாலும் செய்யலாம். அடுத்தது உங்களுடைய சமையலறையில் இந்த பொருளை நீங்கள் இப்படி பயன்படுத்துங்க. சமையலறையில் சில பொருளோடு சில பொருட்களை வைக்கும்பொழுது அது நமக்கு அதீத தனவசியத்தை, பொருள் வசியத்தை ஏற்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள், வெந்தயத்து கூட கற்கண்டு வச்சிங்கன்னா நல்லது. அதே போல் அரிசியில் வந்து நிறைய பேர் வசம்பு அப்படிங்கிறத வைப்பாங்க. அதே போல் இப்போ இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டை இருக்குதுல்ல, ஜஸ்ட் இதில் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் நல்லதாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் இப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு இவ்வளோண்டு போதும். நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இதை மாதிரி சர்க்கரை எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு பட்டையை மட்டும் இப்படி வச்சிடுங்க. எனக்கு வந்து இந்த அகலமான பாக்ஸ் தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து ஒரு குறுகலான பாக்ஸு, சின்ன பாக்ஸ் இருந்தால் கூட போதும். அதை ஃபுல்லாக சுகரை ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பட்டையை அதை மாதிரி சொருகி வைங்க. சமையல் அறையில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். இந்த மூலையில் தான் வைக்கணும், அந்த மூலையில் தான் வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நிறைய பேர் இதை மாதிரி சர்க்கரை வச்சா உடனே எறும்பு வருது, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறீங்க. கீழே ஒரு தட்டில் தண்ணீர் விட்டுடுங்க, அதுக்கு மேலே இந்த பாக்ஸை வந்து வையுங்க. சரிங்களா? ஏன் நம்ம இந்த 2 பொருளையும் வைக்க சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பட்டை எல்லாமே வந்து தனவசியத்தை ஏற்படுத்தும். வாசனை பொருட்கள் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் பணத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. இந்த வெள்ளை இனிப்பு அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு அம்சமாக கருதப்படுது. அதனால் இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் சேர்த்து உங்கள் சமையலறையில் வைக்கும் பொழுது நிச்சயமாக இதனால் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படும். கோடி பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இல்லாட்டாலும் ஒரு சில நல்ல விஷயங்கள் இதன் மூலமாக உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை இருக்கப்பவங்க இதை செஞ்சு பாருங்க. மாதம் ஒரு முறை இதை மாற்றிடலாம். இந்த பட்டையையும் சர்க்கரையும் நீங்கள் வந்து சர்க்கரையை வந்து நீங்கள் பூச்சிகளுக்கு வச்சிடலாம். பட்டையை வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடுங்க. திரும்ப நெக்ஸ்ட் மந்த்து இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
மூன்றாவது முக்கியமான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, இரவுன்னு கிடையாது, ஜஸ்ட்டு இந்த பட்டையை பொடி செஞ்சுக்கோங்க. ஒரு 2-3 பீஸை போட்டு நீங்கள் மிக்சியில் இது பண்ணாலே, கிரைண்ட் பண்ணாலே நல்ல பொடியாயிடும். இந்த பொடியை நீங்கள் வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் நின்றுட்டு உள்ளார ஊதி விடலாம். அது வந்து வீட்டுக்கு உள்ளார அந்த பொடியெலாம் வந்து விழணும். பணம் வந்து எனக்கு இந்த மாதம் குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபைனான காட்டன் துணி இருக்கும் இல்லையா, நிறைய ஓட்டை ஓட்டையாக இருக்கும், காற்று ஈஸியாக போயிட்டு வர மாதிரி காட்டன் கிளாத் இருக்கும். அதில் வந்து இந்த பட்டை பொடியை வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு உங்களுடைய மணி பர்ஸ்லேயும் நீங்கள் வைத்து கொள்ளலாம். இதெல்லாம் வந்து பல வகையில் நம்ம இந்த ஒரு பொருளை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம இந்த பதிவில் 3 விஷயங்களை பார்த்துருக்குறோம். உங்களுக்கு இதில் எது சௌகரியப்படுதோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.